நீங்க எப்படி வாழணும்னு ஆசைப்படுறீங்க?
மத்தவங்க பொறாமப்படுற அளவுக்கு வாழணும்னு அவசியம் இல்ல.
பெத்தவங்க பெருமைப்படுற அளவுக்கு வாழ்ந்தாலே போதும்.
ஒரே வயிறுன்னு ஓவரா செல்லம் கொடுத்தது தப்பா போச்சு. இப்ப தொப்பன்னு பேர் வாங்கிட்டு வந்து நிக்குது. அவர்கள் உங்களை ஒரு நாயை போல நடத்துகிறார்கள். வேலையை விட்டு விடாதீர்கள். உங்களிடம் வேலை இல்லை என்றால் அவர்கள் உங்களை ஒரு நாயை விட மோசம்.
If I come late to work, it's LOS of pay. If I leave late for home, it's work responsibility. Your company policy is great, isn't it?
மனசு சரியில்லைன்னு கோவிலுக்கு வந்தா.
இங்கேயும் சக்கரை பொங்கல் தீந்து போச்சுங்கிறான்.
என்னங்க வாழ்க்கை இதெல்லாம்? கையில காசு இருந்தா செலவாயிடுமேன்னு தான் அக்கவுண்ட்ல காசு சேர்க்க ஆரம்பிச்சோம். எப்போ ஜிபே, போன்பே யூஸ் பண்ண ஆரம்பிச்சோமோ அப்போல இருந்து 10 ரூபா கூட சேர்த்து வைக்க முடியல.
Don't quit your job because they treat you like a dog. If you don't have a job, they will treat you worse than a dog.
மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், உங்களோட ஹெல்த்தை விட இங்க எதுவுமே முக்கியம் இல்ல. சோ ஹெல்த்த பாத்துக்கோங்க.
உன் தேவை இருக்கும் வரை உன் தவறுகள் மன்னிக்கப்படும். உன் தேவை முடிந்தவுடன் உன் சிறு தவறும் பெரிதாய் தெரியும்.
யாரையும் அளவுக்கு அதிகமாக பாவம் பார்க்காதீர்கள். ஏனென்றால் அவர்கள்தான் நமக்கு முதலில் ஆப்பு வைப்பார்கள்.
எப்படிதான் ஓடி போய் கல்யாணம்லாம் பண்றாங்களோ? எனக்கெல்லாம் எந்திரிச்சு போய் ஃபேன் போடவே சோம்பேறித்தனமா இருக்கு.
எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி வாழவும் முடியாது, யாருக்கும் பிடிக்கலன்னு சாகவும் முடியாது. பிடிச்சா பழகு, பிடிக்கலையா விலகு.
மெச்சூரிட்டினா என்னன்னு தெரியுமா?
செருப்ப கழட்டி அடிக்கணும்னு தோன்றவன கூட
நல்லா இருக்கீங்களான்னு கேக்குறோம் பாருங்க, அதான் ரியல் மெச்சூரிட்டி. கடவுள் ஒரு கதவை மூடுனா இன்னொரு கதவை திறப்பாராம். எனக்கெல்லாம் எல்லா கதவையும் மூடிட்டு சாவிய தொலைச்சிட்டாரு போல.
Every year winter comes, summer comes, rainy season comes. But for us, a good time never comes. Teachers teach from books written by others. That is not wrong. But if we copy from others, it is wrong.
கடவுள் நல்லவங்கள தான் அதிகம் சோதிப்பாரு.
அதே தான் நானும் யோசிக்கிறேன்.
அப்படி என்ன நான் நல்லது செஞ்சுட்டேன்னு என்னைய போட்டு இப்படி சோதிக்கிறாரு?
The bad person will suffer when they die. The good person will suffer until they die.
கெட்டவன் சாகும்போது கஷ்டப்படுவான், நல்லவன் சாகுற வரைக்கும் கஷ்டப்படுவான்.
Believe even a graveyard ghost, but don't trust a relative dog.
நாம் அனைத்தையும் பொறுத்துக் கொள்ளும்போது நல்லவர்களாகத் தெரிகிறோம். நாம் கேள்வி கேட்கும்போது கெட்டவர்களாகி விடுகிறோம்.
மரணம் வரை விடை கிடைக்காத ஒரே கேள்வி, யாரை நம்புவது?
இனிமே பொய் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கும் போது தான் எவனாவது வந்து நல்லா இருக்கியான்னு கேக்குறான்.
நம்பிக்கைதான் வாழ்க்கை என்று தத்துவம்லாம் பேசுகிறான்.
பேனா கேட்டா மூடிய கழட்டிட்டு தான் கொடுக்கறான்.
அவ்வளோதான் நம்பிக்கை.
உலகத்தில் சிறந்த பொய் என்ன தெரியுமா? நல்லவனுக்கு நல்லதே நடக்கும் என்று சொல்றதுதான்.
பேச ஆரம்பிக்கும் போது பேசு பேசு பேசி காட்டுன்னு உசுர வாங்க வேண்டியது. நல்லா பேச்சு வந்ததும் லொட லொடன்னு பேசாத, வாய மூடுன்னு சொல்றது. கடவுளே, எப்படியாவது நியூயார்க்கை இந்திய தலைநகரமா மாத்திரு.
ஏன் பாப்பா அப்படி வேண்ற?
ஏன்னா நான் அப்படிதான் பரீட்சையில எழுதியிருக்கேன்.
வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு சீக்கிரம் எந்திரிச்சவனை விட ஐயையோ ஒண்ணுக்கு வந்துருச்சேன்னு எந்திரிச்சவன் தான் அதிகம்.
வேண்டிக்கிட்ட சாமி எல்லாம் வேடிக்கை பாக்குதுன்னு நீயே சாமியாக வானத்துக்கு போயிடியோ.
ஒரு பொண்ணு கிட்ட லவ் சொல்றது எப்படின்னு யோசிச்சதை விட மண்டே ஆபீஸுக்கு லீவு சொல்றது எப்படின்னு யோசிச்சதுதான் அதிகம்.
சொந்தக்காரங்களை குஷிப்படுத்தணும்னா ரொம்ப மெனக்கெட தேவையில்ல. வாட்ஸ்அப்ல ரெண்டு சோகமான ஸ்டேட்டஸ் வச்சாலே போதும்.
வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு சீக்கிரம் எந்திரிச்சவனை விட ஐயையோ ஒண்ணுக்கு வந்துருச்சேன்னு எந்திரிச்சவன் தான் அதிகம்.
வாயை மூடு என்று மனைவியிடம் சொல்வதை விட உன் இதழ்கள் மூடி இருக்கும்போது எவ்வளவு அழகாக இருக்கிறாய்ன்னு சொல்லி பாருங்க. Problem solve.
Instead of telling your wife to shut up, try saying how beautiful you look when your lips are closed. Problem solved.
உன் கவலைகளை காலுக்கு கீழ் கொண்டு வா, தலைக்கு மேல் தூக்கி சுமக்காதே. அது உன் மகிழ்ச்சியை கெடுத்துவிடும்.
For everyone who is hungry, food is God. Then the farmer who provides food is God, isn't he? Only teachers have the right to say, "My children," without giving birth. Happy Teachers Day!
அன்பிற்கும் ஈகை பண்பிற்கும் மிகச் சிறந்த அடையாளமாக விளங்கும் ஓணம் திருநாளில் நண்பர்கள் அனைவருக்கும் ஓணம் கொண்டாடும் அனைத்து மக்களுக்கும் இனிய ஓணம் திருநாள் வாழ்த்துக்கள்.
வாழ்க்கையில் விலைமதிப்பில்லாத பாடங்களை கற்றுத்தருவது பசித்த வயிறும் பணமில்லா வாழ்க்கையும் உடைந்த மனமும் தான்.
வாழ்க்கையில ரெண்டு விஷயத்த எப்பவும் மறக்க கூடாது. விரும்பி எது வந்தாலும் டேக் கேர், விலகி எது போனாலும் don't care.
நமக்கு பிடிச்ச மாதிரி லைஃப் ஒரு நாள் மாறும்.
அப்ப ஒண்ணு நமக்கு தலையில நர தள்ளி இருக்கும், இல்ல வாயில நொர தள்ளி இருக்கும். ஹலோ அப்பா, எப்ப வரேங்க? வரும்போது எனக்கு பிரியாணி வாங்கிட்டு வாங்க.
If all that was lost could be regained, the first thing I would ask for is my father.
நீங்க இந்த உலகத்திற்கு என்ன சொல்ல போறீங்க?
பிறர் அன்புக்கு ஏங்குறத விட பிரியாணி சாப்பிட்டு தூங்குறது மேல்.
சேத்துல என்ன பண்றீங்க?
எங்களை போல விவசாயிகள்.
சேத்துல கால் வச்சா தான்
நீங்கெல்லாம் சோத்துல கை வைக்க முடியும்.
You all ask the one who made a mistake to forgive. You ask the one who suffered to forget.
பிறர் அன்புக்காக ஏங்குவதை விட பிரியாணி சாப்பிட்டு தூங்குவது மேல்.
Silence is not consent. It could also mean that good words are coming out of the mouth, but I do not want to say them.
Life எப்படி போகுது? தப்பான ரூட்ல கரெக்டா போகுது. How is life going? It's going correctly on the wrong route.
வாழ்க்கைய திரும்பி பார்க்கையில ஒண்ணுதான் புரிஞ்சுது, வயிறு மட்டும்தான் முன்னுக்கு வந்திருக்குன்னு.
Only when I look back at life, I understood. Only the stomach has come forward.
கல்லுப்பு வாங்க கடைக்கு சென்றேன். அக்கா வயது அழகி அருகில் வந்து நின்றாள். ஏதோ ஒரு படபடப்பில் எல்லாம் மறந்து உப்புக்கல்லையுடன் வீட்டிற்கு சென்றேன்.
மாமா, உன் பொண்ணு குடு.
டேய், உன் மாமனுக்கே இன்னும் எவனும் பொண்ணு தரலடா.
நான் பேசும் சமூக நீதி உனக்கு வன்முறையை தூண்டும் விதமாக இருந்தால் அந்த வன்முறையை என் உயிர் உள்ளவரை கைவிட மாட்டேன்.
Then when are you going to divide the property share?
Why should I give you a share?
Because your blood is in my body too.
நான் சிறுவயதில் என் அப்பாவிடம் சைக்கிள் கேட்டேன். அவரால் வாங்க முடியவில்லை. ஆனால் அவர் என்னை படிக்க வைத்தார்.
ஒரு புதிய கட்சி வச்சிருக்கான். அதுல என்ன குறை இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சு சொல்றீங்க. கவர்மெண்ட் ஸ்கூல், காலேஜ், ஹாஸ்பிடல், தொகுதியில மக்களுக்கு என்ன குறை இருக்குன்னு தேடி நான் உங்கள் வீட்டுக்கு மகனாக வரலாம் என்று இருக்கிறேன். வரலாமா?